எங்கள் தினசரி அப்பம். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னைத் தாங்குவேன். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் துன்பத்தின் நடுவே நடந்தாலும் உங்கள் சத்துருக்கள் உங்களை தங்களுடைய வார்த்தையினால் மனமடிவாக்கினாலும் சோர்ந்து போகாமலும் கலங்காமலும் இருங்கள். உலர்ந்து போன உங்கள் வாழ்வை ஆண்டவர் உயிர்ப்பிப்பார். தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் ஆண்டவர் உங்களுக்காக உங்கள் சத்துருவுக்கு எதிர்ப்பட்டு உங்களுக்கு சகாயம் செய்வார். பிரியமானவர்களே, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும். அவருடைய நீதியின் வலது கரம் நம்மை தாங்கும், நம்மை சுமக்கும், நம்மை ரட்சிக்கும். அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருப்போம். அற்புதங்களை காண்போம். ஆமேன்.